இலங்கை நாடாளாவ ரீதியில் நமக்கு காண முடியுமான ஒரு விஷயம்தான், நபி அவர்கள் பிறந்த தினம் என்று சொல்லிக்கொண்டு நபி அவர்கள் மீது முஹப்பத்தை இரக்கத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி குறிப்பாக கபறுகள் கட்டப்பட்ட பள்ளிகளிலே நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்வதையும் கூட்டாக இருந்து சத்தமிட்டு சுபஹான மௌலூதுகள் போன்றவைகளை ஓதுவதும் கந்தூரிகள் வைபவங்கள் என்று இந்த தினத்தை கொண்டாட்ட தினமாக ஆக்கி வைத்திருப்பதை நாங்கள் கண்டுகொண்டுதான் இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்த விஷயத்தின் மூலம் யாராவது உள்ளம் நோவினைப்படுமாக இருந்தால் அல்லாஹுக்காக வேண்டி மன்னித்துக் கொள்ளுங்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று ஷிர்க் என்பது மோசமான ஒரு விஷயம் என்பதை நாங்கள் உள்வாங்கி இருக்கின்றோம். ஷிர்க்கை விட்டும் நானும் நீங்களும் தூரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த விடயத்தை அன்பாகவும் இரக்கமாகவும் உங்களுக்கு நான் சொல்லித் தருகின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ரபியுல் அவ்வல் மாதத்தில் மீலாதுன் நபி என்று சொல்லிக்கொண்டு இப்படியான கொண்டாட்டங்களில் நமக்கு ஈடுபட முடியுமா? இஸ்லாத்தின் அடிப்படையில் இதன் தன்மை என்ன, இதன் சட்டம் என்ன என்று நமக்கு மத்தியிலே தெளிவில்லாமல் இருக்கின்ற பொழுது நாம் தெளிவான ஒரு விடயத்தை உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த விடயத்தை உள்ளத்திலே உள்வாங்குங்கள். சொல்லப்படுகின்ற விடயத்தை காது தாழ்த்தி கேளுங்கள். சொல்கின்ற விடயம் குர்ஆனையும் ஹதீஸையும் தாண்டி இருக்குமாக இருந்தால் நீங்கள் கேள்விகள் கேளுங்கள், பிரச்சனை கிடையாது. அன்புக்கணி இஸ்லாமிய உறவுகளே, மீலாதுன் நபியை பொறுத்தவரையில் நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம், இஸ்லாத்துக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இஸ்லாத்துக்கும் இந்த மீலாதுன் நபி என்று கொண்டாடப்படுகின்ற அந்த விஷயத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. காரணம் சொல்கின்றேன். முதலாவது காரணம் நன்றாக உள்ளத்திலே உள்வாங்கிக் கொள்ளுங்கள். முதலாவது காரணம், நமக்கு மார்க்கம் என்பது பூர்ணமாக்கப்பட்டு விட்டது. அல்யௌம் அக்மல் துலக்கும் தீனக்கும் அத்மம் து அலைக்கும் நிஅமதி வரதீ துலக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய நாள் உங்களுக்கு மார்க்கத்தை நான் பூர்ணப்படுத்தி விட்டேன் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். மார்க்கத்தில் நாம் நினைத்ததை கூட்டவோ நான் நினைத்ததை குறைக்கவோ முடியாது. உதாரணமாக சுபஹுக்கு இரண்டரை காத்து என்றால் இரண்டரை காத்து தான், நான்கு ரக்காத்து என்று சொல்லி நல்ல விடயம் என்று சொல்லி இன்னும் ரெண்டு ரக்காத்து தானே என்று நமக்கு கூட்டித் தொழ முடியுமா? கூட்டித் தொழ முடியாது. அதிலே தெளிவாக இருக்கின்றோம். இதே போன்றுதான் எல்லா விஷயங்களும். மார்க்கம் என்று வருகின்ற பொழுது எல்லா விடயங்களையும் அல்லாஹும் ரசூலும் நமக்கு ஒரு வழிமுறை, ஒரு ஃபோமட்டை காட்டி தந்து வைத்திருக்கின்றார்கள். அந்த ஃபோமட்டின் படி நாம் வாழ்ந்தால்தான் நாளை மறுமையிலே சுவர்க்கம் செல்ல முடியும். மீலாது நபியை பொறுத்தவரையில் நாம் விளங்க வேண்டிய மிக முக்கியமான பகுதி, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் நம்மை விட தெளிவாக யாருக்கு தெரியும்? நபி அவர்களுக்கு தெரியும், சஹாபாக்களுக்கு தெரியும். இப்ப கேள்வி என்னவென்றால், இந்த தினத்தில் ரபியுல் அவ்வலில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுபத்தி மூணு வருடங்கள் வாழ்ந்தார்கள். ஒவ்வொரு வருடமும் அவர்கள் தன்னுடைய தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினார்களா என்றால் கொண்டாடினது கிடையாது. இதை யாரும் சொல்லக்கூடிய உண்மை. இதற்கு முக்கியமான இன்னும் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்கள் மீது, முன்னால் வந்த நபிமார்கள் மீது நிறைய இரக்கம் வைத்திருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கலாம். இப்ப நிறைய இரக்கம், நிறைய உரிமையோடு இருந்தவர்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்போதாவது ஒரு நாள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு நபியின் பெயரில் பிறந்த தினம் கொண்டாடினார்களா, மீலாது நபி கொண்டாடினார்கள் என்றால் கிடையாது. அதோடு இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நாம் மஹப்பத்து என்று சொல்லி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாங்கள் இந்த இந்த நாளை மீலாதாக கொண்டாடுகின்றோம். ஆனால் எங்களுடைய மஹப்பத்தை விட, நாங்கள் நபி அவர்களை நேசிப்பதை விட உயிருக்குயிராக நேசித்தவர்கள் யார்? அன்று வாழ்ந்த சஹாபாக்கள். தூக்கு மரத்தில் இருக்கின்ற ஒரு சஹாபி கேட்கப்படுகின்றது, இந்த இடத்தில் உன்னுடைய நபி முஹம்மது கொண்டு வரப்பட்டு நீ உன்னுடைய வீட்டிலே சந்தோஷமாக இருப்பதை விரும்புகின்றாயா என்ற ஒரு சஹாபியிடம் கேட்கப்படுகின்றது. அந்த சஹாபி சொன்ன வார்த்தை என்ன? முஹம்மது இந்த இடத்தில் என்ன, என்னுடைய நபி வீட்டிலே சந்தோஷமாக இருக்கின்ற பொழுது அவருடைய காலிலே ஒரு முள்ளு குத்திப்படுவதை கூட நான் ஒரு சொட்டும் விரும்ப மாட்டேன் என்று தன்னுடைய முஹப்பத்தை வெளிப்படுத்தியவர்கள் தான் அன்றைய சஹாபாக்கள். நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அப்படி என்றால் நம்மை விட நபி அவர்கள் மீது உரிமை கூடியவர்கள் யார்? அன்று வாழ்ந்த சஹாபாக்கள். சஹாபாக்கள் இந்த காலத்திலே இப்படி மௌலூது நபி என்று சொல்லி, மீலாது நபி என்று சொல்லி கொண்டாடினார்களா? கிடையாது. எந்தவித ஆதாரமும் கிடையாது. ஆகவே நபி அவர்களாக இருக்கலாம், சஹாபாக்களாக இருக்கலாம், அன்று வாழ்ந்த நல்லவர்களாக இருக்கலாம், யாருமே இந்த தினத்தை மீலாதாக கொண்டாடவில்லை. முதலாவது விஷயம். இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், பொதுவாக இஸ்லாத்தின் பார்வையில் கொண்டாட்டங்கள் இரண்டு. இது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இரண்டு தினங்களை கொண்டாட்ட தினங்களாக காட்டி தந்திருக்கின்றார்கள். ஒன்று என்ன? ஹஜ்ஜு பெருநாள் என்று சொல்லப்படுகின்ற ஈதுல் அத்ஹா, நோன்பு பெருநாள் என்று சொல்லப்படுகின்ற ஈதுல் ஃபித்ர். இந்த இரண்டு தினங்களை மாத்திரம்தான் இஸ்லாம் நமக்கு கொண்டாட்ட தினங்களாக காட்டி தந்திருக்கின்றது. ஆகவே இதை தவிர்த்து நாம் ஏதாவது ஒரு தினத்தை கொண்டாட்ட தினமாக எடுப்போமாக இருந்தால் அதன் விளக்கம் என்ன? நாம் இஸ்லாத்தை விட்டும் தூரமாக கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பிள்ளை பிறந்த தினம் என்பதற்காக வேண்டி பேத்திய கொண்டாட முடியுமா? கொண்டாட முடியாது. இஸ்லாத்தின் பார்வையில் அது கூடாது. அதே போன்றுதான் யாராக இருந்தாலும், அது நபியாக இருந்தாலும் சரி, நபி பிறந்த தினம் என்று நமக்கு இஸ்லாத்தின் சட்டங்களை கையில் எடுத்து அந்த தினத்தை கொண்டாட்ட தினமாக கொண்டாட முடியாது. அதே போன்றுதான் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நபிமார்கள் பிறந்த தினத்தை கொண்டாடக்கூடிய பழக்கம் யாரிடத்தில் இருந்தது என்றால் நசாராக்களிடத்திலும் யகூதிகளிடத்திலும் மாத்திரம்தான் இருந்தது. இன்றைக்கும் பார்க்கலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த தினம் என்றை சொல்லிக்கொண்டு நசாராக்கள், கிறிஸ்தவர்கள் அவர்கள் அந்த தினத்தை கொண்டாட்டமாக கொண்டாடுகின்றார்கள். யகூதிகள் மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த தினம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு தினத்தை கொண்டாடக்கூடியதை இன்றைக்கும் நாங்கள் பார்க்கலாம். அப்படி என்றால் நபிவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? நாம் யாருக்கு முரணாக இருக்க வேண்டும்? நசாராக்களுக்கும் யகூதிகளுக்கும் முரணாக இருக்க வேண்டும். ஹாலிஃபுல் யஹூதவன் நசாரா, யகூதிகளுக்கும் நசாராக்களுக்கும் முரணாக இருக்க வேண்டும் என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். சுபஹானல்லாஹ், இதை தெரியாமல் நம்முடைய சமுதாயம் என்ன செய்கின்றது என்றால் அவருடைய பழக்கத்தை அப்படியே எடுத்து நம்முடைய நபியின் மீதும் மீலாது கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், மூன்றாவது அடிப்படை காரணம் என்னவென்று சொன்னால், இந்த மீலாது நபியை பொறுத்தவரையில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வலில் தான் பிறந்தார்கள். நபி அவர்கள் ரபியுல் அவ்வலில் தான் பிறந்தார்கள். ஆனால் பிற எத்தனில் பிறந்தார்கள் என்பதில் வரலாற்றை எழுதக்கூடிய ஆசிரியர்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமை இருக்கின்றது. சிலர் சொல்வார்கள் ஆறாம் பிறையில் தான் பிறந்தார்கள், சிலர் சொல்வார்கள் ஒன்பதாம் பிறையில் தான், சிலர் சொல்வார்கள் பன்னிரெண்டாம் பிறையில் தான். இப்படி கருத்து வேற்றுமைக்கு உட்பட்ட ஒரு விஷயம்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்ப பிறந்தார்கள் என்பது. ஆனால் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நாம் அறியாத விஷயம் என்னவென்றால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தான தினம் ரபியுல் அவ்வலில் பிறை பன்னிரண்டு. இது தெளிவாக உறுதி செய்யப்பட்ட விஷயம். ஆனால் பிறந்த தினத்திலே கருத்து வேற்றுமை இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நாங்கள் ஹிஜ்ரி ஹிஜ்ரி என்று சொல்கின்றோம். இதை முற்படுத்தித்தான் ஹிஜ்ரி கலண்டர்கள் பதியப்பட்டிருக்கின்றன. ஹிஜ்ரி என்பதும் ரபியுல் அவ்வல் மாதத்திலே ஏற்பட்டதை வைத்து, ரபியுல் அவ்வல் மாதத்திலே தான் ஏற்பட்டது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றது ரபியுல் அவ்வல் மாதத்தில் என்பதையும் அந்த விசேஷத்தையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம், இப்படி நிறைய காரணங்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். ரபியுல் அவ்வல் மாதம் வருகின்ற பொழுது நான் சொன்ன குறிப்பிட்ட அந்த பள்ளிகளை நீங்கள் பார்க்கலாம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சத்தமிட்டு ஸலவாத்தை சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். ஸலவாத்தை எப்படி சொல்ல வேண்டும் என்ற ஃபார்மட்டை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெளிவாக சொல்லித் தந்தார்கள். வெள்ளிக்கிழமை நிறைய ஸலவாத்து சொல்லுங்கள், தனித்துவமாக தனித்தனியாக நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அதே போன்றுதான் இந்த சுபஹான மௌலூது என்று சொல்லப்படுகின்ற மௌலூதை ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய அர்த்தத்தை நீங்கள் கட்டாயமாக பிரட்டி பார்க்க வேண்டும். இன்று இலங்கை ரீதியிலே அந்த அரபு அந்த பாடல்கள் கொண்ட அந்த மௌலூது கிதாப் தமிழின் மூலமாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய அர்த்தங்களை கட்டாயமாக பார்க்க வேண்டும். அதிலே சிறுக்கான விடயங்கள் நிறைய இருக்கின்றன. நான் சொன்ன சிறுக்குடைய பாரதூரங்கள் எல்லாம் சொன்னேன் தானே, அல்லாஹுடைய அதிகாரங்கள் என்று சொன்னேன் தானே, இந்த அனைத்து விடயங்களையும் அந்த கிதாபிலே பார்க்கலாம். எந்த அளவுக்கு என்ற உதாரணமாக, மறைவான ஞானம் யாருக்கு இருக்கின்றது, மறைவான அறிவு யாருக்கு இருக்கின்றது? இது அல்லாஹுடைய அதிகாரம். மறைவான அதிகாரம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் முஹம்மது மீதும் இருக்கின்றது என்று அந்த மௌலூத் கிதாபிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாம் நம்மை அறியாமல் சிற்கை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆ அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்பத்தில் சொன்னதை போன்று சொன்ன விடயத்தில் உங்களுடைய உள்ளம் நோவினைப்படுமாக இருந்தால் அதை கொஞ்சம் ஓரம் தள்ளிவிட்டு சொன்ன விடயம் சரியா பிழையா என்று சிந்திக்க வேண்டும். அதே போன்றுதான் கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். நபி அவர்களுடைய மீது முஹப்பத்து முஹப்பத்து என்று சொல்லித்தானே நாங்கள் இருக்கின்றோம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்மையாக நாம் முஹப்பத்து காட்டுகின்றோம் என்றால் அல்லாஹ் சொல்கின்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி.
நீங்கள் அல்லாஹ்வை உண்மையாக மஹப்பத்து வைக்கின்றீர்கள் என்றால் என்னை ஒழுங்கான முறையில் பின்பற்றுங்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுமாறு அல்லாஹு தஆலா கட்டளையிடுகின்றான். ஆகவே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மஹப்பத்து வைப்பதை நாங்கள் கட்டாயமாக விளங்க வேண்டும். எப்படி மஹப்பத்து வைப்பது என்றால், நபி அவர்கள் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை எப்படி நமக்கு கொண்டு வந்து சேர்த்தார்களோ அந்த முறைகளை முதலாவதாக படிக்க வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது செய்கின்ற முஹப்பத்துடைய மிக முக்கியமான வெளிப்பாடு இஸ்லாம் மார்க்கத்தை தூய குர்ஆனையும் சுன்னாவையும் தெளிவாக படிக்க வேண்டும். படித்துக் கொள்கின்ற செல் படித்துக் கொண்டு போகின்ற நேரத்திலே எது ஷிர்க், எது பித்அத், எது மோசம், எது வந்தது என்று நமக்கு தெளிவாக விளங்கிவிடும். படித்த விடயங்களை தெளிவாக குர்ஆன் சுன்னா என்று படித்த விடயங்களை வாழ்க்கையிலே அமுல்படுத்துவது மஹப்பத்தின் வெளிப்பாடு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை விட்டுவிட்டு ஒருவர் சொல்வதற்காக வேண்டி அல்லது வேறொரு கூட்டம் உருவாக்கியதற்காக வேண்டி மார்க்கம் வந்து எந்த யாருக்கும் உரிமையோடு கொண்டாடுவது அல்ல என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்புக்கனி இஸ்லாம் உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மஹப்பத் என்றால் நபி அவர்கள் எப்படி நமக்கு வாழச் சொன்னார்களோ அப்படி வாழ்வது, நாங்கள் முகத்திலே தாடியை வளர்ப்பது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது காட்டுகின்ற முஹப்பத்தின் வெளிப்பாடு. கரண்டைக்கு மேல் கலிசன் அணிவது, ஆடை அணிவது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது காட்டுகின்ற மஹப்பத்து. தொழுகைக்கு உரிய நேரத்திலே வருவது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது காட்டுகின்ற மஹப்பத் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை விட்டுவிட்டு இந்த மாதத்தில் மாத்திரம் நபி அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதன் மூலமாக, கவிதைகள் பாடுவதன் மூலமாக மஹப்பத்தை நாங்கள் வெளிப்படுத்தி சுவர்க்கம் சென்றுவிட முடியாது என்பதை தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நபி அவர்கள் ஒரு மாதத்துக்கு மாத்திரம் புகழப்படக்கூடியவர் கிடையாது. வருடம் பூராக நாங்கள் அவர்களை ஞாபகமூட்ட வேண்டும், அவருடைய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ற விடயத்தை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். ஆக அன்புக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, நாங்கள் எல்லாத்தையும் விட்டுவிட்டு குர்ஆன் சுன்னா என்ற அடிப்படையில் எவைகளை தெளிவாக விளங்கி வைத்திருக்கின்றோமோ அவைகளை இன்னும் தேட வேண்டும், இன்னும் நாங்கள் கேட்க வேண்டும், சந்தேகங்களை நிறைய கேட்க வேண்டும். குர்ஆன் சுன்னாயின் பக்கம் வந்து நாளை மறுமையிலே அனைவரும் சுவர்க்கம் செல்லக்கூடிய கூட்டத்திலே வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் சேர்ப்பானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.